Pudukkottai சேமப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடியை ஏற்றினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் பழனி வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். பழனி, சொல்லுங்க, தற்போது புதுக்கோட்டையில் குடியரசு தின விழா எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது? மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடி ஏற்றி வைத்திருக்கும் நிலையில் தொடர்ந்து என்னென்ன கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
உமா, எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா நாடெங்கிலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக Pudukkottai சேமப்படை மைதானத்தில் நடைபெற்ற விழாவில் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா தேசிய கொடியை ஏற்றி வைத்து பின்னர் மாவட்ட ஆட்சியர் மெர்சி ரம்யா மற்றும் காவல் கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே ஆகியோர் காவல்துறையின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சமாதானத்தை போற்றும் வகையில் புறாக்களையும் அதே போன்று மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார். இதனை அடுத்து காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த நாற்பத்தி ஏழு பேருக்கு முதலமைச்சர் கா காவலர் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு துறையைச் சார்ந்த அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேருக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு துறைகள் சார்பில் ரூபாய் இருபத்தி அஞ்சு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தியாகிகளின் குடும்பங்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
தலைமையில் திரு ராஜ்மோகன் அவர்கள் தலைமையில் இங்கே அணிவகுத்திருக்கிறார்கள்.
இந்த குடியரசு தின விழாவில் மாவட்ட வருவாய் செல்வி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் மற்றும் காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு உள்ளனர்.
வெண்மை நிறத்தில் இங்கே அழகாக வரவேற்கின்ற காவல் கண்காணிப்பாளர்கள், காவல் துணை கண்காணிப்பாளர் கோட்டை பட்டம் உட்கோட்டம் திரு ஆர் பி கௌ காவல் தொழில்நுட்ப பிரிவு காவல் உதவி ஆணையர் காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.